Welcome to our Vetri IAS Academy. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி நடந்த குரூப் 4 எக்ஸாமோட ஜென்ரல் ஸ்டடீஸோட பார்ட் 1 ஆன்சர் கீ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்கன்னா, பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. ஸோ சார்ந்திருக்கும் குழந்தைகளுக்கு நிதியுதவி என்ன வரும் அப்படின்னா 16 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள். ஸோ அடுத்தது ஆதரவற்ற மற்றும் அனாதை சிறுவர்களை பராமரித்தல், அப்புறம் வளர்ப்பு மற்றும் பராமரிப்பு சேவைகள் திட்டம், சிறுவர்களுக்கான பராமரிப்பு இல்லம். ஸோ இது நான்குக்கும் என்ன பொறுத்துக்க வரும் அப்படின்னா 3 4 2 1 ஆப்ஷன் சி அப்படிங்கிறது நமக்கு சரியானதாக இருக்கும். ஸோ அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா, 2024-25 ஆண்டை தமிழ்நாடு பொருளாதார ஆய்வறிக்கையின்படி அதன் உற்பத்தி திறனை பொறுத்து பின்வருவனவற்றை ஏறு வரிசையில் வரிசைப்படுத்துங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ 3 1 2 அப்படிங்கிறது நமக்கு சரியானதாக இருக்கும், ஆப்ஷன் டியில் இருக்குது. ஸோ அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா, தமிழ்நாடு சுகாதார அமைப்பு சீர்திருத்த திட்டம் பற்றிய தவறான கூற்றினை கண்டறிகன்னு கொடுத்துருங்க. ஸோ இதில் 2 மற்றும் 4 நமக்கு தவறானதாக இருக்கும். ஸோ 1 3 அப்படிங்கிறது சரியானதாக இருக்கும் ஆப்ஷன் சியில். ஸோ அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா, ஒரு கூற்று காரணம், அரசு புறம்போக்கு நிலங்களை தாழ்த்தப்பட்ட சமூகத்திற்கு வழங்குவதன் வாயிலாக அரசு நிதி வருவாயினை பெருக்கிக் கொள்ளலாம் என்கிற 1892ஆம் ஆண்டை திராமன்ஹீர் அறிக்கையினை ஏற்றுக்கொள்ளப்படுது. ஸோ இது கூற்றாகவும் காரணமாக என்ன கொடுத்துருக்காங்கன்னா, மனித நேயமிக்க நபர்கள் தாழ்த்தப்பட்ட சமூக மக்களின் கல்வியினை மேம்படுத்தும் பொருட்டு பஞ்சமர் பள்ளிகளை செங்கல்பட்டில் உள்ள பஞ்சமி நிலங்களை நடத்தி வந்தனர். ஸோ இதுவும் நமக்கு சரியானது. ஸோ ஆப்ஷன் பி அப்படிங்கிறது சரியானதாக இருக்கும். ஸோ அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா, பின்வருவனற்றில் தவறாக பொருத்தப்பட்டுள்ளது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ 2 3 மட்டும் நமக்கு தவறாக பொருத்தப்பட்டுள்ளது. தமிழ் செம்மொழியாக அறிவிக்கப்பட்டது. அதுக்கடுத்து இந்திய தேர்தல் ஒருங்கிணைப்பு ஆணையம். ஸோ இரண்டும் நமக்கு தவறாக பொருத்தப்பட்டுள்ளது. ஸோ ஆப்ஷன் பி அப்படிங்கிறது சரியானதாக இருக்கும். அடுத்து சூரிய கர் முஃப்ட் பிஜ்லி யோஜனா. ஸோ எது என்ற திட்டத்தின் நோக்கம் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ வீட்டு கூரைகளில் சூரிய ஒளி மின்சாரம் நிறுவுவது, ஆப்ஷன் ஏ சரியானது. அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா, ஒரு கூற்று காரணம், 1793 காரன்வாலிஸ் பிரபுவின் கீழ் கிழக்கிந்திய வணிக குழுவின் ஆட்சியின் கீழ் ஜமீன்தாரி முறை கொண்டு வரப்பட்டது. காரணம், இம்முறையினால் ஜமீன்தார்கள் முழு நிலத்தில் உரிமையாளர்களாக தங்களை அறிவித்துக் கொண்டனர். ஸோ ஏ ஆர் இரண்டும் சரி, ஆர் ஏன் சரியான விளக்கம், ஆப்ஷன் டி சரியானதாக இருக்கும். அடுத்த ஒரு கூற்று காரணம், இந்தியாவில் சரக்கு மற்றும் சேவை வரியானது விரிவான பல படிநிலைகளில் இலக்கு அடிப்படையில் ஒவ்வொரு மதிப்பு கூட்டின் போது விதிக்கப்படுகிறது. நோக்கம் ஒரே வரி ஒரே சந்தை ஒரே திட்டம். ஸோ ரெண்டுமே சரியானது, ஆப்ஷன் பி சரியானதாக இருக்கும். ஸோ அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா, கீழ்கண்ட தமிழ்நாடு நிதி அமைச்சர்களை அவர்களின் பட்ஜெட் ஆண்டை பொறுத்து காலவரிசைப்படுத்துங்கன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதில் 2 1 3 4 அப்படிங்கிறது நமக்கு சரியானதாக இருக்கும், ஆப்ஷன் சி. ஸோ அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா, ஒரு கூற்று காரணம் தான், 1966-69 திட்டக்காலம் ஆண்டு திட்டம் அல்லது திட்ட விடுமுறை காலம் என்று அழைக்கப்பட்டது. ஏனெனில் சீனா மற்றும் பாகிஸ்தானுடன் ஏற்பட்ட இரண்டு பெரிய மோதல்கள். ஸோ இதில் ஆப்ஷன் ஏ சரியானது, ஆர் நமக்கு தவறானது. So A option. So அடுத்த ஒரு கூற்று காரணம், தமிழகத்தில் வாழ்ந்த மூவேந்தர்களின் பெருமையை ஆட்சித்திறம் பற்றி ஒரு சில கருத்துக்களை மட்டுமே திருவள்ளுவர் தமது குறட்பாக்கில் தந்துள்ளார். காரணமாக என்ன கொடுத்துருக்காங்க, மன்னர்களின் ஆட்சித்திறம் பற்றிய கருத்துக்களை கூற வேண்டும் என கருதினார். ஸோ கூற்று தவறு, ஆனால் காரணம் சரியானதாக இருக்கும். ஸோ அவர் எந்த ஆட்சியர்கள் பற்றியுமே சொல்லியிருக்க மாட்டார், நார்மலாக அரசர்கள்னு மட்டும் தான் சொல்லியிருப்பார். ஸோ அதனால் கூற்று தவறு, காரணம் சரி.
அடுத்து திருக்குறள் அமைந்துள்ள துறவறவியல் அப்படிங்கிற அதிகாரத்தோட எண் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ 13. ஸோ அடுத்த கொஸ்டின், வள்ளுவரும் குறளும் என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. கி.ஆ.பெ. விஸ்வநாதம். ஸோ ஆப்ஷன் பி அப்படிங்கிறது சரியானதாக இருக்கும். ஸோ அதுக்கடுத்து திருவள்ளுவர் உருவத்தினை முதன் முதலில் ஓவியமாக வரைந்தவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. வேணுகோபால சர்மா. ஆப்ஷன் பி அப்படிங்கிறது சரியானதாக இருக்கும். ஸோ அடுத்த கொஸ்டின், சரியான இணையை கண்டறிக. So New India, Deshbhaktan, Navasakthi, Hindu. So இதில் யாருக்குள்ள சரியானது? ஸோ ஆப்வியஸாக நமக்கு தெரியும் நியூ இந்தியானா பாரதியார் வரமாட்டார். ஸோ ஆப்ஷன்ஸ் 3 and 4 அப்படிங்கிறது நமக்கு சரியானதாக இருக்கும். ஸோ அதுக்கு அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா, பிரம்மஞான சபை பற்றிய சரியான வாக்கியங்களை தேர்வு செய்கன்னு கொடுத்துருக்காங்க. மேடம் பிளாவெட்ஸ்கி மற்றும் கர்னல் HS Olcott ஆகியோரால் பிரம்மஞான சபை நியூயார்க்கில் தோற்றுவிக்கப்பட்டது. 1888 இந்தியாவின் அன்னி பெசன்ட் அம்மையார் இதில் இணைந்தார். ஸோ இதன் தலைமையகம் சென்னை அடையாறில் உள்ளது. ஸோ 1 3 சரி. ஸோ 88 வராது. ஸோ அதனால் ஆப்ஷன் சி கரெக்டானதாக இருக்கும். ஸோ அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா, கூற்று காரணம்ல 1925 ஈவேரா பெரியார் சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கினார். கூற்று சரியானது. சுயமரியாதை இயக்கத்தில் அதிகாரப்பூர்வ செய்தித்தாள் நியூ இந்தியாவா? இல்லை, ஸோ குடியரசு. ஸோ அதனால் ஆப்ஷன் ஏ அப்படிங்கிறது நமக்கு சரி. ஏ சரி, ஆர் தவறு. ஸோ அதுக்கு அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா, கீழ்கண்ட கூற்றுக்களை கருத்தில் கொண்டு தவறான விடையை கண்டறிகள்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் 1 3 தவறானது இருக்கும். ஸோ 2 மட்டும் தான் நமக்கு சரியானதாக இருக்கும். ஆப்ஷன் சி அப்படிங்கிறது நமக்கு கரெக்டு. ஸோ அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா, சரியான வாக்கியங்களை தேர்வு செய்க. ஸோ காங்கிரஸ் கட்சி 1923 சென்னையில் நடந்த தேர்தலில் புறக்கணித்தது தெரியும். சுயராஜ்ய கட்சி 11 இடங்களில் வெற்றி பெற்று தெரியும். சென்னையில் நீதி கட்சி அமைச்சரவை அமைத்து தெரியும். ஸோ காமராஜர் சென்னையில் ஒத்துழையாமை இயக்கத்தை வழி நடத்தினார். ஸோ நான்காவது மட்டும் தவறு. ஸோ 1 2 3 சரி. ஸோ அதுக்கடுத்து ஒரு பொறுத்துக்காக கொடுத்துருக்காங்க. காரைக்கால் அம்மையார், ஆண்டாள், அரங்கநாத முதலியார், சேரமான் பெருமாள் நாயனார். ஸோ அதை வச்சு நம்ம பார்த்தோம் அப்படின்னா 4 3 2 1 ஆப்ஷன் சி அப்படிங்கிறது நமக்கு சரியானதாக இருக்கும். ஸோ அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா, கீழ்கண்ட சிவகலை அகழாய்வு வாக்கியத்தில் பொருத்தமான பதிலை தேர்ந்தெடுக்கும்னு கொடுத்துருக்காங்க. 1 3 மட்டும், சாரி 1 2 மட்டும் நமக்கு சரியானதாக இருக்கும். ஸோ 3 தவறு. செம்பு மற்றும் தங்கத்திலான பொருட்கள் இங்கே கிடைக்க பெற்றதுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அது மட்டும் தவறு. ஸோ அடுத்த கொஸ்டின் என்னென்னா, குறியீடாத RNA என்ன முக்கிய பங்கு வகிக்கிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ மரபணு கட்டுப்பாடு. ஆப்ஷன் சி அப்படிங்கிறது சரியானதாக இருக்கும். ஸோ அதுக்கடுத்து சரியான இணையை கண்டறிகளை கொடுத்துருக்காங்க. 1 2 4 3 சரியான. ஸோ என்னதுன்னா 1 2 4. ஸோ நான்குலக வாய்ப்பாடு. ஸோ அது ஒன்று மட்டும் நமக்கு தவறானது. இது ஒரு பயாலஜி கொஸ்டின். ஸோ அதுக்கடுத்து ஒரு கெமிஸ்ட்ரி ஒரு கொஸ்டின் வந்து 0.110 m செறிவுடைய வலிமை குறைந்த அமில கரைசல் 25 டிகிரி செல்சியஸில் 1.20% பிரிகை அடைகிறது எனில் பிரிகை மாறியலின் மதிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ 1.44 into 10 to the power -5. Option C அப்படிங்கிறது நமக்கு சரியானதாக இருக்கும். அடுத்து GSLV F-15 rocket ஏவப்பட்ட தினம் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஜனவரி 29 2025, ஜனவரி 29 2025 அப்படிங்கிறது நமக்கு சரியானதாக இருக்கும். ஸோ அதுக்கடுத்து இன்கரெக்ட்லி மேட்ச்னு கேட்டிருக்காங்க. ஸோ இது என்னென்னா ஏ அப்படிங்கிறது மட்டும் சரியானதாக இருக்கும். மற்ற மூணுமே நமக்கு தவறானது மட்டும் தான் தெரியுது. ஸோ அதனால் இது மட்டும் கொஞ்சம் டவுட்லேயே இருக்குது. ஆன்சருக்கு வந்தாலும் பார்த்து சொல்லிக்கலாம். அதுக்கு அடுத்து Who among the following was sorry இந்திய அரசியலமைப்பின் 42வது திருத்த சட்டம் கொண்டு வரப்பட்ட போது இந்தியாவின் பிரதமராக இருந்தவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்திரா காந்தி அப்படிங்கிறது நமக்கு சரியானதாக இருக்கும். அதுக்கடுத்து ஒரு கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க. பல்லவர்கள் மரம், சுதை, உலோகம், செங்கல் போன்ற கட்டுமான பொருட்கள் இன்றி குடவரை கோயில்களை உருவாக்கினர். காரணம், கருங்கற்களை ஒன்றின் மேல் ஒன்றாக அடுக்கி சுண்ணம் சேர்க்காமல் கட்டப்படும் கட்டடங்களுக்கு கற்றளிகள் என்று பெயர். ஸோ சி ரெண்டுமே சரியானது. ஸோ ஆப்ஷன் சி அப்படிங்கிறது நமக்கு சரியானதாக இருக்கும். ஸோ அதுக்கடுத்து தவறான இணையை கண்டுபிடின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் இரண்டு இணைகள் வந்து தவறானதாக இருக்கும். ஸோ ஆப்ஷன் பி அப்படிங்கிறது நமக்கு சரியானது. அதுக்கடுத்து ஒரு கூற்று காரணம், ரவீந்திரநாத் தாகூர் சர் பட்டத்தினை துறந்தார். அது கரெக்டு தான். 13 ஏப்ரல் 1919 அமிர்தசரஸ் நகரில் ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடந்தது. ஸோ இதுக்காக தான் அவர் சர் பட்டத்தினை துறந்திருப்பார். ஸோ ரெண்டுமே சரியானது. ஸோ அதுக்கடுத்து ஒரு கூற்று காரணம், இந்திய தேசிய காங்கிரஸின் முதல் மாநாடு 1885 டிசம்பர் 28ஆம் தேதி பம்பாயில் கூடியது. காரணம், தமிழ்நாட்டு பகுதியிலிருந்து 21 பேர் கலந்து கொண்டனர். ஸோ இது ரெண்டுமே கூற்று சரி, ஆனால் காரணம் 21 பேர் வராது. ஸோ அதனால் காரணம் வந்து தவறானதாக இருக்கும். ஸோ அதுக்கு அடுத்து சிந்து நாகரிகம் குறித்து பின்வரும் கூற்றுகள் எவை உண்மையானவை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதில் நமக்கு 2, 4 மட்டும் நமக்கு சரியானதாக இருக்கும். ஸோ அதனால் 1, 3 தவறு. அதுக்கடுத்து ஒரு இந்திய தலைமை தேர்தல் ஆணையரை பற்றிய சரியான கூற்றுகளை வந்து கேட்டிருக்காங்க. ஸோ ஞானேஷ்குமார். ஸோ அவர் எப்போ பிப்ரவரி 19, 2025 அன்று இந்தியாவின் 26வது தலைமை தேர்தல் ஆணையராக பொறுப்பேற்றார். அவர் 1989ஆம் ஆண்டு இந்திய ஆட்சிப் பணியின் கேரள பிரிவு அதிகாரியானார். கேரள அரசின் செயலாளராக பல்வேறு துறைகளை கையாளும் பொறுப்பை அவர் வகித்துள்ளார். ஸோ இதில் ரெண்டாவது மட்டும் தவறு. ஸோ 1, 3 நமக்கு சரியானதாக இருக்கும். அதுக்கடுத்து ஒரு பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. சட்டத்தின் பெயரும் அது இயற்றப்பட்ட ஆண்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ நுகர்வோர் பாதுகாப்பு விதிகள், மருந்து கட்டுப்பாட்டு சட்டம், ஏகபோக மற்றும் கட்டுப்பாட்டு வர்த்தக நடைமுறைகள் சட்டம், பொருட்கள் விற்பனை சட்டம். ஸோ 2, 3, 4, 1 அப்படிங்கிறது நமக்கு சரியானதாக இருக்கும். ஸோ அதுக்கடுத்து ஒரு கூற்று காரணம், குடியரசுத் தலைவர் உச்சநீதிமன்ற நீதிபதிகளை நியமனம் செய்கிறார். ஓகே, நீதிபதிகளை நியமனம் செய்யும் போது சட்ட அமைச்சரையும் கலந்து ஆலோசிக்க வேண்டும். ஸோ கூற்று சரிதான், ஆனால் காரணம் தவறு. ஸோ அதனால் ஏ சரி, ஆர் தவறு. ஸோ அதுக்கடுத்து குழுக்களை காலவரிசைப்படுத்துன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ 2, 3, 4, 1 அப்படிங்கிறது நமக்கு சரியானதாக இருக்கும். ஸோ ராஜமன்னார் குழு, சர்க்காரியா குழு, வெங்கடாச்சலையா குழு, அடுத்து புன்ஷி குழு. ஸோ அதுக்கு அடுத்த கொஷின் என்ன அப்படின்னா சரியான இணையை தேர்வு செய்க. ஸோ உச்சநீதிமன்ற நீதிபதி ஓய்வு வயது, இந்திய குடியரசுத் தலைவர் தேர்தலில் நிற்பதற்கான குறைந்தபட்ச வயது, மேலவை உறுப்பினராக குறைந்தபட்ச வயது, கீழவை உறுப்பினராக குறைந்தபட்ச வயது. ஸோ இதில் 2, 3 மட்டும் நமக்கு சரியானவையாக இருக்கும். ஆப்ஷன் சியில் இருக்கும். அதுக்கடுத்து விருதுகளை கால வரிசைப்படுத்துக. ஸோ இதில் 1, 2, 4, 3. ஸோ ஃபஸ்ட்டு பெரிய அவார்டு நமக்கே தெரியும், பாரத ரத்னா. அதுக்கடுத்து பத்ம விபூஷன், பத்மபூஷன் அண்ட் பத்மஸ்ரீ. ஸோ அதுக்கடுத்து மாநிலங்களின் பெயர்களும் அதில் இருக்கும் பகுதிகளை வந்து பொறுத்து சொல்லியிருக்காங்க. So 4, 3, 1, 2. So 4, 3, 1, 2 option A அப்படிங்கிறது நமக்கு சரியானதாக இருக்கும். ஸோ இதில் பார்ட் 1க்கான ஆன்சர் கீ முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு பார்ட் 1 ஆன்சர் கீ இதுக்கப்புறமேட்டு வரும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். அண்ட் then இதே மாதிரி நல்ல யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்காக நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you guys.